அப்படி போலாமா?
போகலாம் தல.
தல, 2 நாளாக எனக்கு ரொம்ப கோல்டு.
ம், கோல்டுக்கு என்ன தல ஹாஸ்பிட்டல் போகிறதுனே எங்கே வர?
நீ வேறு ஹாஸ்பிட்டல் போகல, டாக்டரே காட்டுக்கு போயிட்டு அந்த தைலம் பிரித்து வேது புடின்றாரு.
வேதா? அது என்ன தல புதுசாக இருக்குது?
வா காட்டுறேன் வா. 2 நாளாக மூக்கு அடைக்கல.
ஓ, மூக்கடைச்சா காட்டுக்கு வரலாம்.
பத்தியா இந்த மரம், இந்த மரத்தில் இருக்கிற அந்த தைலம், அந்த தழையை பறிச்சுன்னு போயிட்டு நல்லா தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேது பிடிச்சுன்னா வச்சுக்க, ஒரே நல்ல க்யூர்.
ஹாஸ்பிட்டலே போக தேவையில்ல.
ஆ ஆமாம்
ஹாஸ்பிட்டலே போக தேவையில்ல. ஓகே. இது என்ன செடி? தாய்லாந்து செடி அது? அது மாதிரி இருக்குது.
ஆமாம் தலை, இது பவர்ஃபுல்லான தழை.
ம்,
இதை மூந்து பாரு, இதை மூந்து பாரு, நல்லா செம்ம ஸ்மெல்லு வரும்.
பயங்கரமாக வருது தைலம் வாசனை பயங்கரமாக வருது.
தைலம் தயாரிக்கிறாங்க பத்தியா, அவனே இதை போய் இது பண்ணி தான் பிரிக்கிறான்.
ம், அடாடாடா. Okay okay okay. இது எப்படி தல, எப்படி ரெடி பண்ணுறது?
ஆமாம், இந்த கிளையை வந்து உடைக்கக்கூடாது, உடச்சிட்ட வச்சுக்க ஃபாரஸ்ட்காரன் வந்து நம்மளை வந்து பிடிச்சின்னு போயிடுவான்.
ம்,
இந்த உருவிக்கணும்
ஓகே ஓகே
தலை. அந்த பேக் கொஞ்சம் இடம். ஐயோ வந்துச்சே, என்னன்னு தெரியல தலை. இந்த வருஷம் ரொம்ப பனி, இந்த பனியை தாங்க முடியல. ஃபேமிலி எல்லாருக்குமே கோல்ட் ஆயிடுச்சு.
ஓகே தல, இது எப்படி ப்ராசஸ்ஸு? இது எப்படி ரெடி பண்ணுறது?
இதுவா ஒன்றும் ரெடி பண்ணுறதுலாம் ஒன்றும் இல்லை. வீட்டில் போய் சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த சுடு தண்ணியில் இதை போட்டு இதையும் நல்லா சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இந்த ஆவி வரும் பார்த்தியா, அந்த ஆவியை வச்சு நல்லா ஒரு அந்த பெட்ஷீட்டை போத்திக்கின்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு 1/4 மணி நேரம் உக்காந்துன்னா க்யூர் ஆகிடும். எந்த ஒரு கோல்டு இருக்காது, எந்த ஒரு ஜுரமும் இருக்காது. தலை இதுலன்னா ஒன்று ஐடியானா, இந்த குருத்தா இருக்குது பார்த்தியா, குருத்தி இலை அது இருக்கு பார்த்தியா, கிளி பச்சை கலரில் அந்த குருத்தி இலை எடுக்கக்கூடாது.
ம், மலை.
இந்த மாதிரி முத்தி போயிருக்கு பார்த்தியா, நல்லா முத்தின இலையா வச்சு நல்லா வேது பிடிச்சா நல்லா சூப்பராக கேட்கும். தலை இது வாங்கிக்க. இன்னொரு கலை, அந்த தலையை ஆத்துறேன். ஆமாம் போதும், ஒரு பேக் பறிச்சாச்சு, போதும்.